ஓ, தங்கையுன் செல்லும் புத்திசாலிகள் கொண்ட குழு. அவர்களின் எல்லா பாடநூல்களையும் சினி அன்று கென்றுச்சனர். அள்ளிலே பிரபலமான குழந்தைகள் கொண்ட செம்மையான குழு. எல்லோருக்கும் அவர்கள் போன்று இருக்க ஆசை. ஆனால் முதல் பணிக்கு தங்களுக்கு ஒன்றே. நீங்கள் கேக் தயாரிக்க வேண்டும். நீங்கள் 3 நிமிடங்கள் மட்டுமே பெற்றுள்ளீர்கள். ஓ, நேரம் ஓடுகிறது.
ஷீலா, நீக்கம் கேக் சீரமைக்க ஆரம்பிடுவோம். நான் அடுக்குகளை வச்சிடுறேன். நீ கிரீமை பம்பர் மூலம் தெளிக்கிற. கூட்டிணைப்பு.
வாங்க. ஓஹோ, இது நான் நினைத்ததிலிருந்து கஷ்டமாக இருக்கிறது. கிரீம் வரவே இல்ல. அது வியப்பில் ஆழ்த்துகிறது. ஏதாவது அடைபட்டதா? ஓ இல்ல, நான் முழுவதும் கிரீமால் மூடப்பட்டுள்ளேன். இது திட்டத்தின் பகுதி அல்ல.
ஷீலா, இதோ உங்களையும் துடைத்துக் கொள்ளுங்கள். எனது புதிய ரோபோட்டை பயன்படுத்த முடிவு செய்தேன். இது எனது புதிய வடிவமைப்பு. அவன் எங்களுக்கு கிரீமை பிழிவான். இது ஒரு மிகச் சிறந்த யோசனை. பாருங்கள், அதுவே செம்மையாக வேலை செய்கிறது.
இப்போது ஆமாம், இத சமமாக்கவோ அளவு கிரீமை பிழிந்து இது தானே நமக்கு.
வாவ், நன்றா இருக்குது. எங்களுக்கு பன்னியங்களை ஒன்னா வைத்து விடுவது மட்டும். கோட், இது ஒரு சிறந்த கண்டுபிடிப்பு. பன்னி ஏற்கனவே உள்ள இருக்கிறது. ரோபோ எங்களுக்கு உதவ போகிறது.
நான் ஆச்சரியமாக இருக்கிறேன். அது ரொம்ப சிறப்பாக உள்ளது. நான் பிரபலமான குழந்தைகள் குழுவை சென்று பார்க்கிறேன். ஹை, நீங்க என்ன முடிவு செய்துள்ளீர்கள்?
எல்லாம் நம்ம கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கிறது. நாங்க கேக் சேர்க்கிறோம். எல்லாம் நன்றா இருக்கே. நான் கிரீம் பிழிகிறேன். எவிலின் கேக் லேயர்களை வைக்கிறாங்க. நாங்க இப்படித்தான் மாறுமானம் செய்கிறோம். இதுவரை எல்லாம் ஒழுங்காக இருக்கே. அரிய முன் கேக் சேர்க்கப்பட்டுவிடும்.
இன்னொரு கிரீம் பையை எடுத்து அலங்காரம் செய்கிறோம்.
நல்ல யோசனை நண்பர்களே. நான் பாண்டித்திக்காரர்கள் குழுவுக்கு செல்கிறேன். நண்பர்களே, உங்கள் எதிரிகள் ஏற்கனவே கேக் ஒன்றை அமைத்து அலங்காரத்திற்கு சென்று விட்டார்கள். உங்களிடம் என்ன இருக்கிறது? வெறும் வெள்ளை கேக்கா? எளிமையானது.
இல்ல, முடியாது. அலங்காரத்துக்கு எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. இங்கே கொஞ்சம் ரசாயனம் தேவைப்படும். ஒரு புடிதாபம் எடு. பாதுகாப்பு கண்ணாடி அணிந்து அடுத்து தண்ணீரையும் நச்சுத்தன்மை உள்ள மருந்தையும் கல. இவ்வாறு
எல்லாம் ஒரு பிளாஸ்க்ல. அப்புறம் நாம அணியோஜித்துக் கொள்வோம். ஆஹா, அது வலிமையானது. ஆஹா,
நான் சரியாவே இருக்கிறேன்.
வா, எவ்வளவு சூப்பராக இருக்கிறது. ஆனால் என்ன நடந்தது? இது என்ன? ஹோம், இது பிசைமா? கெட்ட தோற்றத்தில் உள்ளது. ஆனால் சுவை மிகவும் நன்றாக இருக்கிறது. ஷீலா, இது அருமையாக இருக்கிறது.
நன்றி. வாவ், அற்புதமாக இருக்கிறது. ஆனால் நாம் என்ன சொல்றோம் குவிண்டின்?
நான் இரண்டாவது அடுக்கை சேர்க்க முடிவு செய்தேன். அதை மேலே வைப்போம்.
குர்ட், இதோ நம்முடைய கேக்கை அலங்கரிக்கலாம். நான் சரி, கேக் மீது சிரிக்கில் விடுவோம். இது கேட்க கிளப்பு. அடுத்தது நம்மால் பிஸ்கட்டுகளை உள்ளடக்குவோம். நான் தானே அவைகளை செய்தேன். மேலே ஒரு மூலக்கூறு சேர்க்கவும். முடிந்தது.
அதுதானே மிகவும் மோசமில்ல.
அட, என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரிகிறது. மூன்றாவது அடியை உருவாக்கி அதற்கு மேலே வையுங்கள். அது உடைந்து விட்டது.
ஆஹா, பாத்தீங்களா எத்தனை பெரிய கேக் நீங்களிட்ட இருக்குது. இது ரொம்ப குழு. நேரம் முடிஞ்சது. சுவைக்க தயாராகுங்கள். இப்போதுதான் இந்த பெரிய எழுத்து மற்றும் பெரிய கேக்கை ஆரம்பிக்கலாம். எளிய செல்லி சென்று அதை பறித்து பார்ப்பேன். அம்மா, மிக அருமை. ஓமோம்னு எனக்கு மிக பொருத்தமாக உள்ளது. பெரிய சாதனை. ஆமாங்க, இல்ல நான் விழுந்துட்டேன். கை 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 மேல் நேரடியாக.
அடடா, அதை எதிர்பார்க்கவில்லை. இப்போது புகைப்படங்களை எடுத்து ஆன்லைனில் பதிவிடலாம்.
நீங்கள் என்ன பண்றீங்க? நிறுத்துங்கள். நீங்கள் எங்கே போகிறீர்கள்? அது நகைப்புக்குரியதில்லை. ஓ நண்பர்களா, இப்போது உங்கள் கேக்கை முயற்சிக்க நேரமாகிவிட்டது. அதற்கு இப்படி புதுமையான நிறம் உள்ளது. இது மாய நன்று. எனக்கு இது பிடிச்சிருக்கிறது. ஓ ஆம், உங்களுக்கு மிக நன்றான கேக் உள்ளது. வாழ்த்துக்கள். மற்றும் வெற்றி பெறுகிறவர்கள் பிரபலமான குழு, விடிய முடியாது நர்ட்ஸ் குழு. வாழ்த்துக்கள். இந்த முறை என்ன சமைக்க போகிறீர்கள்? ஓ, நூடுல்ஸ். உங்கள் நேரம் ஓடிக்கொண்டு இருக்கிறது. வா, வேலையை தொடங்கு.
வெந்தேன். நான் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியும். நாங்கள் வாட்டியை அடுப்பில் வைக்கிறோம் மற்றும் அதுல தண்ணீரை ஊத்துகிறோம்.
இதற்கிடையில நான் நூடுல்ஸ் எடுத்துக்கொள்கிறேன். அவை மிகவும் காரமாக இருக்க போகின்றன. ஓ ஆம், நாங்கள் அவைகளை வெந்த தண்ணீரில் இடுவோம் மற்றும் நூடுல்ஸ் சமைவது வரை காத்திருப்போம்.
குவெண்டின், பெரிய அளவு செய்வோம்.
ஆமா, பெரியதுதான், நல்லதுதான்.
குட், நாங்கள் அவர்களை இலக்காக்க வேண்டும். ஆஹா, எது எங்கள் திட்டம்?
நாம் நம்முடைய உணவுகளை தயாரிக்கப் போகிறோம். எங்களுக்கு மாவு தேவை மற்றும் அதுல ஒரு குழி செய்ய போகிறோம். இப்போது அந்த குழியில பன்னீர் முட்டைக்கோஸ் ஊற்று. அதை எல்லாவற்றையும் உப்பு சேர்த்து குழை.
அது மாசில் மிகச் சிறப்பாக செயல்படும். இப்போது எனக்கு உண்மையான மாவு கிடைத்தது. உகந்தது. அதை பிளந்து பெட்டியில் போட்டு உருட்டி உருட்டுவேன். கோர்ட், நீ சிறப்பாக செய்கிற. தொடர்க.
நான் இதை ரோல் செய்து முடிக்க வந்துவிட்டேன். எனக்கு இனி ரோலிங் பின் தேவையில்லை. ஷீலா, இது உன் முறை.
சரி, நான் என் பழகணைகளை மாற்ற வேண்டும். குட், நீயும் அதே போல செய்ய வேண்டும்.
சரி, நான் கருப்பு கண்ணாடிகள் அணிந்திருக்கிறேன்.
I pray Sager and laser foul. The brands to say new noodles பாசலை வெட்டி வீடியோ. Develop நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிவே வேகமான வசதி மாற்றம். பின்னர் நூடுல்ஸை கொதிக்கும் நீர் உள்ள வாணலிக்கு மாற்றுங்கள். எலி சமைந்து விட என்கிறோம்.
ஈவ்லின், நம்முடைய நூடுல்ஸ் தயாராகிவிட்டது. அவற்றை வெளியே எடுத்து விடுவோம்.
குழஸ்டாஸ்னா சிப்பி சாஸுக்கு நான் கவனம் செலுத்துன்றேன். சமையல் கருவியில் பீட்ரூட்டை போடுங்க. இப்பி சில சீஸ் சேர்த்து நன்றாக அரைத்து விடுங்கள். இதுதான் நமது நூடுல்ஸ் சாஸ். இது அழகான பிங்க் நிறத்தில் உள்ளது. ஆமாம், இப்பி சில கீரைகளால் அலங்கரிக்கவும். இதோ முடிந்தது.
ஆயா, அது நன்றாக இருக்கிறது. நாங்கள் சமைத்த நூடுல்ஸ்களை மாற்றுகிறோம். வா, அவைகள் ஏற்கனவே முடிந்துவிட்டன. நாங்கள் அவசரப்பட வேண்டும்.
சாஸ் தயாரிப்போம். சில புரோக்கோலிய பிளெண்டர்ல போட வேண்டும். வா ஷீலா, அத போடு. புரோக்கோலி மிகவும் பெரியதாக இருக்கிறது. ஓகே, குட், அதை அரைத்து விடு. வாங்க.
சரி, அதை இயக்குகிறேன்.
சரி, இது ஒரு அற்புதமான பச்சை சாஸ். இப்போது இதை ஸ்பெகட்டியின் மீது ஊற்றுகிறோம். செர்ரி தக்காளிகளை அலங்கரிக்கவும். என்ன அழகு! நான் இப்போதே அதை சாப்பிட வருவேன்.
உங்களோட சேழ முடிந்தது. உங்களோட நூடுல்களை முயன்று பார்க்க திறமுகம் குறிப்பமைக்கிறேன். நெடி அணியுடன் முயற்சிக்கலாம். நீங்கள் என்ன செய்துள்ளார்? உங்கள் நூடுல்கள் மிகவும் விசித்திரமாக இருக்கின்றன. அவை பச்சை நிறத்தில் இருக்கின்றன. அறுப்போம். ஆச்சரியம், அது புரோக்கோலி தானா? வெறுப்பு. நான் ஆர்ஜ்வாங் குழுவினரிடம் செல்வேன். நீங்கள் என்ன செய்தீர்கள் நண்பர்களே?
Wow, pink noodles. வேடிக்கை. அதை சுவைத்து பார்ப்போம். ருசியாக இருக்கிறது. அது நல்லதாக இருக்கிறது. இந்த சுற்றில பிரபலமான குழு வெற்றி பெறுகிறது என்று நான் முடிவு செய்தேன்.
I person பால் குழுக்கள் பண்ணவளேஸ் ஐ மேர்ஜ் குருவரன் பயன்படுத்தினர். நான் பார்க்கிறேன். ஆனையை சியா புட்டிங் பயன்படுத்த முடிவு பண்ணீர்கள். அதன் பின் ஸ்ட்ராபெரிகள். ருசியாக உள்ளது. பின்னர் உங்க பிரியமான தயிரை சேர்த்தீர்கள். ஓ ஆ, என்னுடைய விருப்பமானது கிரீம். என்னுடைய விருப்பமானது கிரீம். கோஸ்னைஸ் அல்ல ஸ்கியூரிஷ் விரும்புகிறேன். ஓ, இதை எவ்வளவுதான். செம்ம.
நன்றாக செய்துள்ளீர்கள். அங்கே என்ன நடக்கிறது?
குட், இங்கு தண்ணீர் மீண்டும். ஆம், இது ஃப்ரையான். அது நீராடையில பண்ணம். ஓ, அவருடைய ஒரு சயன் காக்டெயில் வேணும். இதோ வைரஸ் பிரித்தால் பாதிப்பில்லை. இது ருசியாக இருக்கும். முழு நீராடியையும் பெறணும். சரி, விஜய் உறுதி பண்ண. பிரதிகார ஆரம்பமாகி இருக்கிறது. அருமை.
ஏய் ஷீலா, நாம இதை செய்ய முடியுமா? இது இதுவரை விசித்திரமாகவே தெரிகிறது. ஆனால் சமையல்காரர் அதை வெறுக்காமல் விரும்புவார். ஷீலா, நாம் முடித்து விட்டோம். நன்றி உழைப்புக்கு. சிறந்த காக்டெயிலை கொடுத்து விட்டாய். முழு ஆற்றலுடன் உள்ளது. சரி, இன்னும் சில வினாடிகள் மட்டுமே இருக்கின்றன. அவனால் இதுதான். நமக்கு அதனை பார்க்கலாம். பிரபலமான குழந்தைகள் குழுவிலிருந்து தொடங்கிவிடலாம். இங்கே பாதுகாப்பாக இருக்கும்.
அச்சா, பழங்களை முயற்சி செய்துவிட்டோம். சுவையானது. கிரீம் அதிசயமாக இருக்கிறது. குடிநீர் குக்கும் குதூகலமாக இருக்கிறது. ருசிகரமானது. ஆனால் நான் இன்னும் நேடு குடிநீரை முயற்சிக்க வேண்டும். ஓ, நான் விரும்பவில்லை.
நீங்க என்சிஎஸ் என்று பாடச்சிட்டீங்களா? ட்ரெயின் போல குண்டலமா தெரியுது. நம் இதை பருக அஞ்சுகையில அது அவசியம். ஹூம், தவறில்ல. இது கொஞ்சம் சுவையா உள்ளது. ஓ, எனக்கு மின்சாரம் தாக்கியது போல உணர்வு வருகிறது. என்ன நடக்குது எனக்கு?
நான் சித்திமாயிட்டுள்ளேன். சாய், வா நண்பர்களே, இதுவும் அற்புதமானது. நான் இதுவரை இவ்வளவு உற்சாகமாய் உணரவில்லை.
நான் 5 வினாடிகளில் உடற்பயிற்சி செய்ய முடியும். ஆமாம், யார் வெல்வார்கள்? புத்திசாலிகள் குழு.
ஆமா, குட். நாம் சென்றாச்சு. நாம் சவால் வென்றாச்சு.
அல்லது பிரபலமான குழந்தைகளின் குழு, அல்லது நாட்டுகள், அல்லது பிரபலமான குழந்தைகள். ஏ ஏ என்ன என்ன? ஆம், நாங்கள் செய்தோம். காத்திருக்கவும் அல்லது இல்லை. ஆம், நாங்கள் செய்தோம் அல்லது நாம் செய்யலை.
நீங்களே வெற்றியாளர்கள், நீங்களே வெற்றியாளர்கள், நீங்களே வெற்றியாளர்கள். ஏ எவ்ரிஒன்கும் வெற்றியாளர்கள். நீங்கள் சிறப்பாக செய்தீர்கள்.
இரு அணிகளும் உங்களின் வெற்றிக்கு பாராட்டுகள். சமையல் சவாலில் மிகச் சிறப்பாக செயல்பட்டீர்கள். மீண்டும் சந்திப்போம். பாய் பாய்.
எங்கள் வீடியோ பிடிச்சதா? அப்படின்னு அதை லைக் பொத்தானை அழுத்தி எங்கள் சேனலுக்கு சந்தா செய்யவும். பிறகு சந்திப்போம்.